பிரானா மீன்கள் பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பிரானா மீன்கள் பார்த்திங்கன்னா நன்னீரில் வாழும் ஊனுண்ணி மீன் வகையை சேர்ந்தவை. இவை வந்து தென் அமெரிக்காவில் உள்ள ஆறுகள் மற்றது ஏரிகளில் காணப்படுகிறது. கூர்மையான பற்கள் மற்றது வந்து வலுவான தாடைகளை கொண்ட இவை வந்து மிகவும் ஆபத்தானவைன்னு கூட சொல்லலாம். பிரானா மீன்கள் பார்த்திங்கன்னா சாராசிடே குடும்பத்தை சேர்ந்தவையா. இவை பொதுவாக அமேசான் மற்றது வந்து ஒரினோகோ நதி படுக்கைகளில் வந்து காணப்படுகிறதா. இவற்றின் உடல் வந்து பார்த்திங்கன்னா பக்கவாட்டில் தட்டையாகவும் பற்கள் கூர்மையாகவும் இருக்கும். இவை வந்து கூட்டமாக வாழும் பழக்கம் கொண்டவை. பிரானாக்கள் பார்த்திங்கன்னா அனைத்து உண்ணிகளாகவும் அறியப்பட்டாலும் அவை முதன்மையாக மீன் மற்றது வந்து பிற நீர்வாழ் உயிரினங்களை வந்து உண்கிறதுன்னே சொல்லலாம். பிரானா மீன்களுக்கு வந்து மிகவும் பார்த்திங்கன்னா வலுவான தாடைகள் வந்து இருக்கிறது. அவற்றின் பற்கள் வந்து கத்தி போன்று கூர்மையாக இருக்கிறதால் தான் இரையை வந்து எளிதில் வந்து கிழிக்க முடிகிறதாம். இவை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக 15 முதல் 25 சென்டிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடியவை. சில இனங்கள் 40 சென்டிமீட்டர் வரை கூட வளரும்னே சொல்லலாம். இவற்றின் கடியின் வந்து வலிமை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றின் அளவு மற்றது இனத்தை பொறுத்து தான். பெரிய பிராணங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வலிமையான கடியை வந்து கொண்டுள்ளதாகவும் சொல்கிறாங்க. பிரானாக்கள் பொதுவாக வந்து மனிதர்களுக்கு ஆபத்தானவை அல்லையா? ஆனால் இரத்த வாடை அல்லது காயங்கள் இருந்தால் அவை வந்து தாக்கக்கூடுமாம். இவை முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்கிறது. பெண் பிரானாக்கள் வந்து நீரின் அடியில் உள்ள தாவரங்களில் முட்டையிடுமாம். பிரானாக்கள் வந்து சுற்றுச்சூழல் சமநிலையில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதாம். இறந்த விலங்குகளை உண்பதன் மூலம்தான் நீரை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறதாம். சில நாடுகளில் வந்து இந்த பிரானாக்களை வந்து செல்ல பிராணியாக கூட வளர்க்குறாங்களாம். ஆனால் அவற்றை வந்து கவனமாக கையாள வேண்டும்னு சொல்லப்படுகிறது. பிரானாக்களை பற்றிய பல கட்டுக்கதைகள் இருக்கிறது. அவை மனிதர்களை கூட வந்து முழுமையாக வந்து தின்னக்கூடியவை என்று கூட சிலர் நம்புகிறார்கள். உண்மையிலேயே பிரானாக்கள் மனிதர்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்துவது இல்லையா? அதாவது தற்காப்புக்காக மட்டும்தான் அவை வந்து தாக்குகிறதாகவும் சொல்கிறாங்க. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் பிரானாக்கள் மீன்களை பற்றி பார்த்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.